இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
Puduchery யில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மனைவி Nivethitha மக்களிடம் மைக்கை நீட்டி குறை கேட்டு ஓட்டு சேகரிக்கிறார். நெல்லித்தோப்பு வெண்ணிலா நகருக்கு ஓட்டு கேட்டு சென்றபோது அவரை சூழ்ந்து கொண்ட பெண்கள் குடிநீர் பிரச்சினையை கூறினர். நாற்றமடிக்கும் தண்ணீரைத்தான் மூன்று ஆண்டுகளாக குடிக்கிறோம். எம்எல்ஏ முதல்வர்னு யாரும் எங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கல. ஆஸ்பத்திரி செலவுதான் ஜாஸ்தியாகுது என வேதனை தெரிவித்தனர். பாட்டிலில் தண்ணீரை பிடித்து வந்த பெண்கள் குடிச்சு பாருங்க, எங்க கஷ்டம் உங்களுக்கு புரியும் என்றனர். Nivethitha முதலில் தயங்கி நின்றார். பிறகு முகர்ந்து பார்த்தார். தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கொஞ்சமாக குடித்தார்.
அண்ணா, இப்படி வாண்ணா, இப்படி வாண்ணா, இப்படி வாண்ணா, இப்படி பக்கம் வாண்ணா.
டாய்லெட் வசதி இல்லை, பக்கத்துல உள்ள ஏரியாவுக்கு போனா எங்க ஏரியாவுக்கு ஏன் வரீங்கன்னு அங்க இருக்கிறவங்க கேக்குறாங்கன்னு பெண்கள் குமுறினர்.
அந்த தாகமே எங்களுக்கு தெரியலன்னுக்குள்ள நாங்க எப்படி மேடம் செய்ய முடியும்? அதுதான் எங்களுக்கு வேணும். தாகத்துக்கு தண்ணி வேணும். இன்னொன்னு கேட்டீங்கன்னா, பாத்ரூம் இல்லாத இந்த வெண்ணிலா நகர்ல இந்த ஊர்ல எல்லாரும் இடம் இருக்கிறவங்க பாத்ரூம் கட்டிக்கிறாங்க. இடம் இல்லாதவங்க ஏரியா தாண்டி போறாங்க. அந்த கொக்குமரண்ட போறோம், ஏமா வெண்ணிலா நகர்ந்து இங்க வரீங்க அப்படின்னு எங்களை கேக்குறாங்க. சத்யநகருக்கு போனா ஏமா சத்யநகர் வெண்ணிலா நகர் ஏமா சத்யநகருக்கு வரீங்கன்றாங்க.
லேடிஸ் டாய்லெட் இங்க இல்ல. Ladies toilet.
Main ரோட்ல போய் உட்காந்து லேடிஸுங்க போக முடியுமா? எப்படி ஆம்பளைங்க அனாவசியமா போயிடலாம், பொம்பளைங்க போக முடியுமா? எங்களுக்கு வெண்ணிலா நகர்ல ஒரு பாத்ரூம் வேணும். எங்களுக்குன்னு எங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அவங்களுக்கு ஓட்டுன்னு கேட்க எங்களுக்கு உரிமை இருக்குதுல, போடணும்ன்றாங்கல்ல. அந்த மாரி எங்களுக்கு உரிமை வந்தா அவங்க தெ- தெரியப்படுத்தணும். நாங்க தெரியப்படுத்துறோம். அந்த மாதிரி எங்களுக்காக அவங்க கேட்டு செய்யணும். அந்த மாதிரினா அந்த ஓட்டை பத்தி பேசணும்.
அதிமுக வெற்றி பெற்றால் தண்ணீர் கழிவறை பிரச்சினைகளை தீர்த்து வைக்க நடவடிக்கை எடுக்கிறோம் என Nivethitha உறுதியளித்தார்.